திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ பராக்கிரமம் அதில் நாற்பத்தி ஒன்பதாவதாக நம்ம பார்க்குறது சலந்தரவத மூர்த்தி. தேவேந்திரன் ஒரு காலத்தில் திருக்கைலாயங்கிரிக்கு போகிறாரு. அங்கே சிவபெருமான் மா தன்னோட வடிவத்தை மாற்றி, அதாவது வேறு வடிவத்தில் அங்கே நின்றுக்கிட்டு இவரோட வழியை மறைச்சிக்கிட்டு நிற்கிறார். அப்போ இந்திரன், நீ யார், உன்னோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட கேட்க, சாமி ஒன்றும் சொல்லாமல் இருக்கார். உடனே தன்னோட கையில் இருக்க வஜ்ராயுதத்தால் அந்த மா உருவம் மாதிரி இருக்க சாமி தோளில் அடிச்சிடுறாரு. அது பொடி பொடியாக உதிர்ந்து போயிடுது அந்த வஜ்ராயுதம். உடனே பெருமானுக்கு கோபம் வந்து ருத்ர வடிவம் எடுக்கிறாரு. அதை பார்த்த இந்திரன் அப்படியே பயந்து போய் தன்னோட உரை தடுமாறி கைகட்டி வாய் பொத்தி பல வகையாக இறைவனை துதித்து வணங்கவும் இறைவரானவர் மனம் ம பொறுத்து தன்னோட கோபத்தால் உண்டான அந்த வியர்வை துளியை வலிச்சு போடுறாரு. அது போய் சமுத்திரத்தில் மேற்கு கடை கடலில் போய் விழுந்துருது. ஒரு குழந்தை வடிவம் எடுத்துருது. அதை சமுத்திரராஜன் அவன் ஒரு தனக்கு மகன் மாதிரி வளர்த்து வரான். அந்த சிறுவனுக்கு பிரம்மனால் சலந்தரன் அப்படின்னு நாமம் சூட்டப்பட்டு அவன் காலை பருவம் அடைஞ்ச உடனே அவனுக்கு மயன், அந்த மக மயனால் ஒரு அழகான நகரத்தை உருவாக்கி அதை அரசாட்சி பண்ணிக்கிட்டு வரான். காலநேமியின் புத்திரியான விருந்தை அப்படிங்கிற பெண்ணை அவனுக்கு மணம் செஞ்சு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மேரு மலையில் இருந்த தேவர்களோடு அவன் சண்டை போடணும் அப்படின்னு போர் புரியணும்னு நினச்சி போகிறான். தேவர்கள்லாம் விஷ்ணுக்கிட்ட போய் அவங்க சொல்லவும் விஷ்ணு கருடன் மேலே ஏறி இவன் கூட பல வருடங்கள், இருபதினாயிரம் வருடங்கள் கடும் போர் புரிஞ்சு வர்றாரு. அவனால் வெ வெல்ல முடியல சலந்தரனை. அப்போ அவனை புகழ்ந்து பாடிட்டு போயிடுறார். இதை பார்த்த இந்திரன், இந்த அசுரனால் நமக்கு எப்போனாலும் தீங்கு வரலாம் அப்படின்னு நினச்சி கைலாயங்கிரியை போய் இறைவன்கிட்ட சொல்லணும்னு சொல்லி போகிறாரு. இந்திரனோட இந்த செய்தியை அவன் அந்த சலந்தரனானவன் தன்னோட தூதுவர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அவனை எதிர்த்து போர் புரிய போகிறான். அப்படி போகும்பொழுது அவனோட மனைவியான விருந்தை தடுக்கிறான். அங்கே சிவபெருமான் இருக்கிற இடத்துக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு தடுத்தாலும் அதை கேட்காம தன்னோட சேனைகள், சமுத்திரம் போன்ற சேனைகளை கூப்பிட்டுட்டு திரு கைலை அடைய போகிறான். இந்திரனான சதக்கிறது சாமிக்கிட்ட போய் சொல்கிறார். அப்போ சங்கரர் வஜ்ர வஜ்ரபாணி வருந்தாதே அப்படின்னு சொல்லி தனக்கு பின்னால் வேறு வடிவம், மாற்று வடிவமாக, அதாவது மா மாற்றி உருவத்தை மாற்றி வருமாறு கட்டளையிட்டுட்டு இவர் ஒரு நரைத்த வடிவத்தில் ஊன்றிய தடியும் தொங்கிய கமண்டலம் இதையும் போட்டுக்கிட்டு தளர்ந்த நடையோட ஒரு வயதான முனிவர் குளத்தில் போகிறாரு. இந்திராதி இமையவர்கள் எல்லாரும் மறைஞ்சு பின்னால் இவர் பின்னாலேயே தொடர்ந்து வர்றாங்க. சலந்தரனை பார்த்து, நீ யார், எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் சமுத்திரராஜனோட மகன் சலந்தரன், நான் நான் சிவனோட போர் புரியணும்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பெருமான் சிரிச்சுக்கிட்டே, கண்ணுதலை ஒரு ச கண்ணுதலோட போர் புரியணும்னு நீ நினச்சேன்னா ஒரு கணத்தில் நீ உன்னோட உயிர் போயிடும், உயிர் பிச்சை வேண்டாம் திரும்பி ஓடிப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சலந்தரன் சொல்கிறான், கொஞ்ச நேரம், அதாவது இமைப்பொழுது இங்கிருந்து என்னோடய ஆற்றலை பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சாமி உன் வல்லமையை காணலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட திருவடியால் ஒரு சக்கரம் போல கீறி, இந்த வளையத்தை உன்னை சிரசு மேலே ஏற்றி தாங்க முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே சலந்தரன் திருமா இருமா போட, இதுதானா பெருசு அப்படின்னு ரெண்டு கையாலும் எடுத்து மார்பிலும் புயத்துலையும் தாங்கி தன்னோட சிரத்தின் மேலே வச்சுக்கிறான். அந்த சக்கரம் அவனை அந்த கணத்திலேயே ரெண்டு கூறாக பிளந்து திரும்பவும் சிவபெருமான கரத்துக்கு வந்துடுது. அவனோட வந்த அசுரர் கூட்டம் எல்லாம் பெருமானோட நெற்றி கண்ணால் சாம்பலாக போயிடுறாங்க. பின்னர் பெருமான் தனது நிஜ வடிவத்தை காட்டி இந்திரன் முதலானவங்கெல்லாம் வாழ்த்தி பூமலை பொழிய ஆனந்த கூத்தாடி அப்போ தன் தன் பதவிக்கு போய் அங்கே வாழ்ந்திருக்காங்க, தன்னோட இடத்துக்கு போய். அமரரை தீரா துயரிலிருந்து அந்த சல சலந்தரன் இருந்து சக்கரம் ஒன்றால் தன்னோட காலால் சக்கரத்தை கீறி எடுத்து அந்த சக்கரத்தையாலேயே அந்த சலந்தரனை வதைச்ச சிவபிரானுக்கு சலந்தர வதமூர்த்தி அப்படின்னு ஒரு திருநாமம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கந்தபுராணத்தில் புங்கவர் யாரையும் புறங்கண்டேன் வரு கங்கையை அடைத்தனன் கார்கொள் வேலை இலங்கையை அவித்தனன் அரியை வென்றனன் இங்கேது தாங்குவது அரிதோ அப்படின்னு சொல்லி சலந்தரன் கேட்க, புறத்தழல் கொழுவியோன் பொறித்த நேமியை கரத்திட எடுத்தனன் கணம் கொண்டு எய்தலின் உரத்திடை புயத்திடை உயர்த்தி தாங்கியே சிரத்திடை வைத்தனன் அப்படின்னு சொல்லி அவன் அந்த சாமி வரைஞ்ச அந்த சக்கரம் பூமியில் வரைஞ்ச ச சக்கரத்தை எடுத்து தன்னோட சிரத்து மேலே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி க இந்த பாட்டில் சொல்கிறாரு. செல்லுஞ்சுடர் பருதியை சென்னி கோடால் ஒளித்திடும் சலந்தரன் உச்சியே முதற் கிழிந்தது, முழுது உடல் கிளர்ந்து சோரி இழிந்தது புவிதனில் ஓம் என்னும் ஓசையால் அப்படின்னு சொல்லி அந்த சக்கரம் அவனை ரெண்டாக கீறினதை இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க. காஞ்சி புராணத்துலேயும் இதே சொல்லுது. இருகூறாக சலந்தரனை இருத்து மாட்டி அவ் வடிவம் அருகே தோன்ற சுதர்சனம் அங்கை தளத்தின் மிசை ஏந்தி முருகார் கடுக்கை தன்னுறும்பூந் தொடையல் வாகை முடிவிளங்க திருவார் காட்சி அளித்து அருளும் தேவர் கோமான் திருவுருவம் அப்படின்னு சலந்தரனை அழித்த சிவபெருமான் கோலம் எப்படி இருந்துச்சுன்னா பூந்தொடையல் வாகை முடி இதெல்லாம் விளங்க அவர் இறைவன் காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி காஞ்சி புராணம் காமிக்குது. இப்படி சலந்தர வதமூர்த்தி பற்றி சொல்லியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம்.